அனைவருக்கும் வணக்கம். இந்த கார்த்திகை மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா சபரிமலை ஐயப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் பனிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதம் ஐயப்பன் மற்றும் முருகனுக்கு உகந்த மாதம். இந்த மாதம் பக்தர்கள் மாலை அணிவது வழக்கம். tiruvannamalai யில் பரணி தீபம் ஏற்றப்படும். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை தீபம் மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதங்களில் யாருக்கெல்லாம் நன்மை நடக்க போகிறது, எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிதானமாக இருக்க வேண்டும். இந்த மாதங்களில் ஆடம்பரமான செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமையே ரொம்பவே அவசியம். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் தேடி வரும். எதிரிகள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண முயற்சிகள் கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டுமே சற்று சிரமம் கூடுதலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் மருத்துவம் மற்றும் இராணுவம், தீயணைப்பு துறையில் மருத்துவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்ட வேண்டும். போட்டித் தேர்வுகளை வெற்றி கிடைத்தது பாராட்டு பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரமாக வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு மாதமாக இருக்கு. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில், பிஸ்னஸ் என செய்பவர்களுக்கு வெற்றிகள் தேடி வரும்.
நீங்கள் பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய வேண்டும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் கார்த்திகை மாதத்தில் ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதமாக உங்களுக்கு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளுக்கு விரிவுபடுத்தும் எண்ணம் மேலோங்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கப்பெறலாம். எதிரிகளின் தொல்லை இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக கந்த சஷ்டி கவசம் படிக்க, முருகப்பெருமான் வழிபாடு செய்ய ரொம்பவே நல்லது. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப வியாபாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பண வரவு இருக்கு, செலவுகளும் அதிகரிக்கும். உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக சிம்ம ராசியை பொறுத்தவரை பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். பொன் பொருள், ஆடை, ஆபரணம் ஆகியவற்றை கிடைக்க உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க பெறுவீங்க. சக ஊழியர்களின் அதிக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வில்வம் சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு ஓரளவு சிறப்பான ஒரு மாதம். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தினால் தேர்ச்சிகளில் வெற்றி கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு கூடுதலாக உழைக்க நேரிடலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபடுவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே பொறுமையாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையாக நீங்கள் கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. பொன் பொருள், ஆடை, ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே காதல் வெளிப்படும். குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் பரிகாரமாக விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பொறுத்தவரை இந்த கார்த்திகை மாதம் யோகமான ஒரு மாதம். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்த திட்டமிட்டு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகலாம். பங்கு வர்த்தகம் லாபம் தரும். மாணவர்கள் படிப்புல கூடுதல் அக்கறை காட்டுவது நல்லது. பரிகாரமாக நீங்க மஞ்சள் நிறம் கொண்ட பூக்களை சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு சாற்றி வாருங்கள். தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சாப்பிட்டு சாப்பிட கஷ்டப்பட உங்களுக்கு மிகப்பெரிய இந்த கார்த்திகை மாதம் சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். நவ கிரகங்கள்ல பரிதாபப்படும் அளவிற்கு உங்களுடைய கஷ்ட காலம் இருந்திருக்கு. இதுவரையில எதில் எல்லாம் கஷ்டங்களும் அனுபவித்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் கூடுதலான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடன் மேல் கடன் வாங்கியது தனுசு ராசியருக்கு கடன் அடைக்கப்படும் சூழல் உண்டாகலாம். அலுவலகத்துல வேலைப்பளு அதிகரிக்கும். பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபட நாள்தோறும் விநாயக பெருமான வழிபட வேண்டும் என்பதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். பெண்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆசிரியர்களின் பாராட்டு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கு. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். பரிகாரமாக நீங்கள் கால பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஏராளமான நன்மைகள் கொண்ட மாதமாக இருக்கு. வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பணவரவு அதிகமாக இருக்கு. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிரிகளின் தொல்லைகள் விலகும். மாணவர்கள் அக்கறையுடன் படிப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் ராகு காலத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லா வேலைகளுமே வெற்றி உண்டாகக்கூடியதாகவும் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தடை தாமதங்களுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். பொறுமை காப்பது நல்லது. குடும்பத்தில் மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அடிக்கடி பிரச்சனைகள் வரக்கூடும். அலுவலகத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். யாருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்காது. தொழில் வியாபாரம் மந்தமாக இருக்கு. கவலைப்பட தேவையில்லை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரியனுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி மாலை சாற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. ஏன் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.